தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசுவின் திருநாமத்தினாலே நாங்கள் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களில் இருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி காத்தருள்வீராக. ஆமேன். அன்பான இயேசுவே, இதோ இந்த அதிகாலை வேளைக்காக உம்மிடம் நாங்கள் நன்றி கூறி எங்களை சமர்ப்பிக்கின்றோம். கடந்த நாள், கடந்த இரவு ஒவ்வொரு நிலைப்பாடுகளிலும் எங்களை பாதுகாத்து செய்த எல்லா நன்மைக்கும் நன்றி கூறி இந்த புதிய விடியலிலே உமது தூய ஆவியானவருடைய ஆசீரையும் உமது நிரம்பிய ஆசீரையும் வேண்டி நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அனைத்து தூதர் காவல் தூதர்களும் புனிதர்களும் இயேசுமரி சூசை அனைவரும் இணைந்து எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருடைய நினைவுகள், எண்ணங்கள், சிந்தனைகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து தூய ஆவியானவருடைய கொடைகளால் நிரப்பி எவற்றை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பதனையும் அன்னை மரிக்கு என ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே அன்னை மரியின் பிள்ளைகளாக ஜெபமாலை ஜெபிக்கும் பிள்ளைகளாக நாங்கள் வாழவும் இன்றைய நாளிலே ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நீர்தாமே ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களும் ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் ஜெபமாலை ஜெபிக்கும் பிள்ளைகளாக மீட்பின் பிள்ளைகளாக வாழும் வரத்தை தந்தருளும். தொடர்ந்து எம்மோடு கூட இருந்து எம்மை பயணித்து எங்களுடைய தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கின்றதோ அந்த இடங்களுக்கெல்லாம் உமது மழையின் ஆசீர்வாதத்தை தந்திடவும், கிறிஸ்தவ தேவாலயங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் பணிகள் செய்கின்ற ஒவ்வொரு பங்கு தந்தையர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் அனைவரையும் ஆசீர்வதித்து இறைமக்களோடு சேர்ந்து தொடர்ந்து எங்களுடைய விசுவாச வாழ்வில் நீங்கள் நாங்கள் நிலைத்து நின்று வாழ வரம் தந்து காத்திருள வேண்டுமாக இந்த இணையதளத்தின் வழியாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபத்தில் எங் ஒவ்வொருவரையும் சமர்ப்பித்து வேண்டுகின்றோம். ஆமேன். நெஞ்சே இறைவனை நீ வாழ்த்து, நெஞ்சே இறைவனை நீ வாழ்த்து, நெஞ்சே இறைவனை நீ வாழ்த்து. அலைக்கடல் வான்முகில் மலையழகே, ஆண்டவன் புகழை பாடுங்களே. அலைந்திடும் மனதை நிலையாய் நிறுத்தி மன்னவன் பெருமை கூறுங்களே. நெஞ்சே இறைவனை நீ வாழ்த்து. நெஞ்சே இறைவனை நீ வாழ்த்து. ஒளியை போர்வையாய் கூடாரமாய் வான்வெளியை விரித்து விளங்குகின்றீர். ஒளியை போர்வையாய் கூடாரமாய் வான்வெளியை விரித்து விளங்குகின்றீர். மேகங்கள் நீர் வரும் தேரோ, ஓடும் வெள்ளங்களும் உறைவிடமோ. உமது ஆவியை அனுப்பினால் உலகம் புத்துயிர் பெறுமே. நெஞ்சே இறைவனை நீ வாழ்த்து. நெஞ்சே இறைவனை நீ வாழ்த்து. இறைவா, நாங்கள் என்றும் உம் நினைவில் வாழவும் உம் பிரசன்னம் எப்போதும் எங்களை ஆசீர்வதித்து காத்திடவும் வரம் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். ஏனென்றால் எங்கள் எல்லாமும் இருப்பவர் நீரே. உமது அன்பும் ஆசீரும் எங்களோடு இருக்கும்போது எங்களை யாரும் எதுவும் எதுவும் செய்ய முடியாது. தீய சக்திகள், தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள் எங்களை அணுகாது, தீண்டாது. நீரே எங்கள் பாதுகாப்பும் அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை வழிநடத்துகின்றீர் என்ற நம்பிக்கையில் இந்த காலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் திருப உமது திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏற்று எங்களை ஆசீர்வதிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களையும் அர்ப்பணிக்கின்றோம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளையும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமேன்.
திருச்சட்டத்தின் ஒளி. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. நீதியான உம் நெறிமுறைகளை நான் கடைபிடிப்பதாக ஆணையிட்டு உறுதிமொழி தந்துள்ளேன். ஆண்டவரே, மிக மிக துன்புறுத்துகின்றேன், துன்பப்படுகின்றேன். உம் வாக்குறுதியின்படி என்னை உயிரோடு வைத்தருளும். நான் மனமுவந்து வாயார உம்மை புகழ்வதை ஆண்டவரே தயை கூர்ந்து ஏற்றுக்கொள்ளும். உம் நீதி நெறிகளை எனக்கு கற்பியும். நான் என் உயிரை கையில் வைத்துள்ளேன், ஆயினும் உம் திருச்சட்டத்தை நான் மறவேன். தீயோர் எனக்கு கண்ணி வைத்தனர், ஆனால் உம் நியமங்களினின்று நான் பிறழவில்லை. உம் ஒழுங்குமுறைகளை என்றும் என் உரிமை சொத்தாய் கொண்டுள்ளேன். ஆகவே அவை என் இதயத்தை மகிழ்விக்கின்றன. உம் விதிமுறைகளை செயல்படுத்துவதில் என் உள்ளம் என்றென்றும் இறுதி வரை நாட்டம் கொண்டிருக்கும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, நீர்தாமே எங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், சொல், செயல் அனைத்தையும் ஆசீர்வதித்து நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மன்றாட்டுக்கள், தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து எங்கள் குடும்பத்தார், எங்கள் உடன் பிறந்தோர், திருச்சபையில் வாழ்வோர், திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், பொதுநிலையினர் அனைவரையும் உமது அருளால் நிரப்பி காத்தருள உம்மிடம் நாங்கள் வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. வாழ்க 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 மரியே வாழ்க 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 மரியே.
மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரேயாவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். இந்நாள் நன்னாளாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.